Welcome to Malar's Dine channel. இன்றைக்கி நான் பண்ண போகிறது mutton pasta. ரெண்டு டைப்பில் வந்து பாஸ்தா எடுத்திருக்கேன். மட்டன் வந்து பெரிய பீஸாக வாங்கிட்டாங்க. ஆக்சுவலாக இது வந்து கீமா மாதிரி இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இதை வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். மட்டன் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சு. சிலதெல்லாம் அந்த எலும்பெல்லாம் அப்படியே போட்டுட்டேன், நல்லா வாசனையாக இருக்கும். முதல்ல வந்து மட்டன் பண்ணிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூனாகவே சேர்த்துக்கிறேன், ஏன்னா மட்டன் வந்து 1/4 கிலோ அளவுக்கு இருக்குது. இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மட்டனையும் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள், இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் வந்து ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சுக்கணும். கறி வேகிறதுக்குள்ளே வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிக்கிட்டு பாஸ்தாவையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம்லாம் உரிச்சிட்டேன், கட் பண்ணணும். ஆக்சுவலாக வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து போட்டால் சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் கிடைக்கல. மழை வந்து காலையிலேருந்து வந்து சிறு தூரலாக பேஞ்சிட்டே இருக்குது. பக்கத்தில் தான் நான் கேட்டேன், பக்கத்தில் எங்கேயும் கிடைக்கல. சரி கொஞ்சம் தள்ளி போயிட்டு மாட வீதி பக்கம் போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னா மழை தூரிட்டே இருந்ததால் போகலை. அந்த ட்ரை கலர் குடமிளகா மட்டும் வாங்கியிருக்கேன். கேரட் இருக்குது, சரி இருக்கிறத வச்சு செய்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். நார்மல் ஆனியன் தான் சேர்க்கிறேன். குடமிளகா வந்து எல்லாத்துலேயும் வந்து நான் பாதி பாதி அளவுக்கு தான் சேர்த்துக்கிறேன். இது வந்து பேலன்ஸ் எடுத்து வச்சா நாளைக்கு பீஸா கூட பண்ணிவிடுவேன். இப்போ லீவ் டைம் பையனுக்குன்றதால அவர் கேட்டதை தான் செய்தாகணும். ஸோ அடுத்தது க்ரீன் கலர் கட் பண்ணிக்கலாம்.
காய்கறி எல்லாம் கட் பண்ணியாச்சு. கூடவே இதையும் சேர்த்து கட் பண்ணியாச்சு. பாஸ்தாக்கு வந்து நான் வந்து ஒரு 3 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். மட்டன் வந்து நல்லா வெந்துடுச்சு. மட்டனுக்கு பதில் வந்து நிறைய காய்கறி போட்டுக்கலாம். பீன்ஸ், கேரட்டு, பட்டாணி அந்த மாதிரியும் போடலாம். பட் வந்து நிறைய காய்கறி சேர்க்கும்போது மட்டனோட வாசனை வந்து குறைஞ்சிடும். ஸோ பாஸ்தா வந்து இந்த மசாலா பேக்கெட் கூட கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நான் தனியாக கொட்டி தண்ணியில் சேர்க்கிறேன். ஸோ இந்த மசாலா வந்து என்ன டேஸ்ட்டில் இருக்கும் அப்படி தெரியாது. ஸோ நான் இதை சேர்க்காமல் நான் பண்ணுற டைப்பில் தான் பண்ண போகிறேன். இது வந்து வேகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 15 நிமிஷம் வந்து டைம் எடுக்குது. நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து எவ்வளோ தான் வெந்தாலும் வந்து குழ குழப்பாக இருக்கிறதால நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. பாருங்கள், பாஸ்தா வெந்துடுச்சா அப்படின்னு பார்க்குறதானா பாருங்கள், இந்த மாதிரி சப்பையாகிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு சப்பையாக இருக்குன்னு. இப்படி கையில் இப்படி பண்ணாலே உடஞ்சி வரும். ஸோ இப்போ பாஸ்தா வந்து வெந்துடுச்சு. இப்போ நான் வடிகட்டியில் வடிகட்டிகிட்டு இருக்கேன். வடிகட்டி முடித்த உடனே இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி தண்ணி, நார்மல் வாட்டர் தான், ஐஸ் வாட்டர் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நார்மல் வாட்டர் வந்து ஊற்றணும். அப்போ தான் வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமையும் இருக்கும். பட் இது நிறைய இருக்குன்றதால வந்து நான் 2 தடவையாக பண்ணிக்கிறேன். 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் வெங்காயம் முதல் போட்டு வதக்கிடலாம். கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை, தக்காளி, இப்போ இந்த ட்ரை கலர் குடமிளகாவும் சேர்த்துக்கலாம். மட்டன்லேயே வந்து தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துருக்கோம். அதனால் இதில் நான் சேர்க்கலை, அப்படியே மட்டன் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சோயா சாஸும் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து அப்படியே சிம்மிலேயே வந்து அப்படியே கொதிச்சுட்டே இருக்கட்டும். ஒரு 2 மினிட்ஸ் அளவுக்கு கொதிக்கட்டும். ஸோ இப்போ இதோட சேர்த்து வச்சுருந்த பாஸ்தாவை சேர்த்து கலரிக்கலாம்.
எல்லாத்தையும் கொட்டிட்டேன், கலரி விட்டுறலாம். இந்த டைமில் பாஸ்தாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன் நான். இதோட வந்து கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். பாஸ்தா வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்குது. நான் இன்றைக்கி பண்ணியிருக்க பாஸ்தா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குது. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.